ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் எல்லாம் தெரிந்தவர்கள் இங்கு யாரும் இல்லை, இறைவனைத் தவிர. காரணம், எல்லாவற்றையும் இறைவன் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்துள்ளார். இதில் அறிவுக்கும் வயதிற்கும் சம்பந்தம் இல்லை. இதில் வேடிக்கை என்னவென்றால், சிறு பிள்ளைக்கு தெரிந்தது பெரியவர்களுக்கு தெரியாது. இதற்கு இறைவன் கூறும் பதில், எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லக்கூடாது என்பதே இதன் பதிலாகும். தெரியாது என்றால் கற்றுக்கொள்ளலாம், தெரியும் என்றால் எதையும் கற்க முடியாது, யாரிடமும் பழகவும் முடியாது. இது கசப்பாகத்தான் இருக்கும், ஆனால் இதுதான் உண்மை என்று அருளுகின்றார். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவிமுருகன்.